என் நண்பன் ஒருத்தன் கேரளாவிலேருந்து எனக்கு கால் பண்ணுவான். வாரத்துக்கு ஒரு தடவையாவது கால் பண்ணி பேசுவான். அவன் என்ன கேட்பான் பார்த்தீங்க அப்படின்னா, நீ தான் ஜாதகம் பார்க்கல, என் ஜாதகத்தை பார்த்து எனக்கு லாட்ரியில் எப்போ பணம் அடிக்குன்னு சொல்ல அப்படின்னு அடிக்கடி கேட்பான். அதாவது லாட்ரியில் பணம் விழக்கூடிய அமைப்புக்கெல்லாம் வந்து ஜாதகம் அப்படி பார்த்த உடனே தனித்துவமாக தெரிஞ்சிரும்டா அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன். அவன் கேட்டது போலயே வந்து ஜாதகத்தை பார்க்குறத பற்றி ஒருத்தர் கேட்டார். ஜாதகத்தில் முக்கியமான நுட்பமான ஒரு அமைப்பு எதுவும் இருக்குதா? அதாவது வந்து இதெல்லாம் வந்து முக்கியமான இது. இந்த லாட்ரி எடுக்க அவன் நம்பர் கேட்பான். இந்தந்த நம்பர்லாம் வந்து நல்ல நம்பரு, ராசியான நம்பர் அப்படின்னு ஏதாவது சொல்லு அப்படின்னு கேட்பான். அதே போல் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் கேட்குறாரு, முக்கியமானது இதெல்லாம் முக்கியமானது அப்படின்னு ஜாதகத்தில் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். முக்கியமானது ஜாதக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இருக்குது. அதுலேயும் ரொம்ப முக்கியமானது இப்போ ஒரு ஜாதகத்தில் அந்த லக்கணாதிபதி, 5ஆம் வீட்டு அதிபதி, 9ஆம் வீட்டு அதிபதி, இவங்க தாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் எந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, இந்த 1, 5, 9ஆம் வீட்டு அதிபதிகள் நல்லா இருக்காங்களான்னு பாருங்கள். அது என்ன காரணத்துக்காண்டி சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கிரகங்கள் கிட்ட தான் அதிர்ஷ்டங்கள் கிடக்குது. லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் நீங்கள் எதையுமே அனுபவிக்க முடியும். 5ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருந்தால் தான் உங்களுடைய பூர்வீக பலன், பூர்வ புண்ணிய பலன் உங்களுக்கு இருக்கும். 5ஆம் இடத்து அதிபதி நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு அறிவு, நுட்பமான அறிவு வேலை செய்யும், சமயோஜித புத்தி வேலை செய்யும். 9ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு வந்து தொலைதூர தொடர்புகளும் வெளி வட்டாரங்களும் பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு எப்பவும் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் ஒரு மதிப்பு மரியாதையோடு இருக்கக்கூடிய குருமார்களின் ஆசிகளும் அறிவுரைகளும் உங்களுக்கு நிறைய கிடச்சிட்டே இருக்கும். அதான் பெரியவங்களுடைய நட்பு வட்டாரம் வந்து விரிவடையும். அவங்களோட நல்லா பிணக்கமாக ஐக்கியமாக நல்லா ஒரு நட்பு உறவு இருக்கும். இதெல்லாம் வந்து 9ஆம் பாவம் பாவாதிபதி நல்லா இருந்துச்சு அப்படின்னா இது அதாவது வாழ்க்கையில் ஒரு மேம்பட்ட நிலையில் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மேம்பட்ட நிலை, ஒரு மேன்மையான நிலை, வாழ்க்கையில் வந்து தாழ்வு நிலைக்கு போகாமல் ஓரளவுக்கு ஜென்யூனாக சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் லெஜெண்டு ஜென்யூன் அப்படின்னு, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து இந்த 1, 5, 9ஆம் இடம் நல்லா இருக்கணும். அதிர்ஷ்டம் அமையணும்னு அப்படின்னாலும் சரி, இந்த 1, 5, 9ஆம் இடங்கள் தான் வேலை செய்யணும் ஃபஸ்ட்டு. இது இருந்தால் தான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டத்தை மட்டும் நீங்கள் போய் பார்த்து தேடி எனக்கு 11ஆம் வீட்டு அதிபதி எப்படி இருக்கிறாரு, 2ஆம் வீட்டு அதிபதி இப்படி இருக்கிறாருன்னு பார்க்குறத விட இந்த 1, 5, 9ஆம் அதிபதிகளும் பாவங்களும் நல்லா இருந்தால் தான் அதிர்ஷ்டமே உங்களுக்கு இருந்தாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். நான் அதான் சொல்லுவேன், மேச லக்கணத்துக்கு இந்தந்த கிரகங்கள் இப்படி இப்படி இருக்கணும், ரிஷப லக்கணத்துக்கு இப்படி இருக்கணும் அப்படின்னு.
எந்த லக்கணமாக இருந்தாலும் 1, 5, 9ஆம் வீட்டு அதிபதிகள் கெட்டு போகாமல் இருக்கிறது மிகச்சிறப்பு. திரிகோணம், இதுக்கு பேர் தான் திரிகோணஸ்தானம். திரிகோணஸ்தானத்தில் சுபகரங்கள் இருப்பது உத்தமம். பாவக்கரங்கள் இருப்பது அந்தளவுக்கு நல்லது கிடையாது. ஜாதகம் தரம் குறைஞ்சிரும். இப்போ மேச லக்கணத்துக்கு 1, 5, 9ஆம் வீட்டு அதிபதிகள் வேறு, இப்போ அதாவது 5, 9ஆம் வீட்டு அதிபதிகள் வேறு எந்த ஸ்தானத்தில் இருந்தால் நல்லது? மறைவு ஸ்தானம் தவிர்த்து வேறு எந்த ஸ்தானத்தில் இருந்தால் நல்லது? அல்லது மறைவு ஸ்தானத்திலே இருந்தாலுமே பாதிக்காத அமைப்பு எந்த லக்கணத்துக்கு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ மேச லக்கணத்துக்கு 5ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டை போய் மறைஞ்சிருக்கார் அப்படின்னா அது தோஷம் கிடையாது. குருவோட வீடு நட்பு வீடு. 9ஆம் வீட்டில் இருக்கலாமா? 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடாதான், அதுவும் நட்பு வீடு தான். ஆனால் 9ஆம் வீட்டில் இருக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. இப்போ அதுதான் நாராயண சித்தருடைய அந்த மணிகண்ட கேரளம் அப்படின்ற ஜோதிட நூலில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் அதை தெளிவாக கொடுத்துருப்பார். பாவக்கிரகங்கள் திரிகோண ஸ்தானத்தில் இருப்பதை விட கேந்திரத்தில் இருந்துக்கிடலாம், திரிகோண ஸ்தானத்தில் பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விதிக்கு எடுத்துக்காட்டாக அதை சொல்லியிருப்பார். இப்போ மேச லக்கணத்துக்கு சூரியன் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 12ஆம் வீட்டில் இருக்கிறது ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது, அது நல்லது தான். அந்த ஜாதகருக்கு வந்து அந்த 5, 9ஆம் வீட்டு அதிபதிகள் கொடுக்கக்கூடிய பலனை சூரியன் கட்டாயம் செய்வார், பாதிக்க மாட்டார். அவருடைய பார்வைகளும் பார்த்தீங்க அப்படின்னா மேச லக்கணத்தை பிறந்த ஜாதகக்காரங்களுக்கு வந்து சூரியனுடைய பார்வை மிகப்பெரிய கெடுபலன்களை தருவதிலே நல்ல பலன் தான் செய்யுது. முக்கியமாக நீசம் பெறாமல் இருக்கணுங்க மேச லக்கணம். அதாவது இந்த கிரகங்கள் வலிமை இழந்துடக்கூடாது, இதுதான் முக்கியம். சரி, லக்கணத்தில் போய் அதிக உச்சத்தில் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, லக்கணத்தில் போய் தனித்து தனித்து உச்சம் பெறுவதை விட இந்த பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை, குருவோட பார்வை சேர்க்கை இந்த மாதிரி அமைப்பில் இருந்துச்சுன்னா இன்னும் யோகம் இருக்கும். தனித்து உச்சம் வச்சு இருக்கிறது கொஞ்சம் யோகம் கம்மி தான். அதான் மாறி மாறி சொல்கிறேனே, திரிகோண ஸ்தானத்தில் தனித்து பாவக்கிரகங்கள் இருக்கிறது நல்லது கிடையாது. அதுலேயும் உச்சத்தில் இருந்தால் அப்போ எப்படி இருக்கும்? அதனால் மேசலக்கணம் சூரியன் வந்து 12ஆம் வீட்டில் இருந்தால் பிரச்சனை இல்லை. சரி, 3, 6, 8, 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானம். அப்போ மேச லக்கண ஜாதகக்காரங்களுக்கு 3ஆம் வீட்டில் போய் சூரியன் இருக்கலாமான்னு கேட்டிங்க அப்படின்னா இருக்கலாம். பாவக்கரங்கள் உபஜயஸ்தானத்தில் இருக்கலாம். அதுவும் மிதுன ராசி சூரியனுக்கு நட்பு வீடு தான், பெரிய பாதிப்பு இல்லை. கொஞ்சம் ஓரளவுக்கு அவர் நல்ல பலன் தான் செய்வார். 6ஆம் வீட்டில் கன்னி ராசியில் போய் இருக்கலாமா? கன்னி ராசியில் இருந்துக்கலாம். 5 கூட 6ஆம் வீட்டில் போகிறது மிகப்பெரிய பாதிப்பு இல்லைன்னு சொல்லாலும், ஆனால் மேச லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் வந்து புதனுடைய வீடு, ஆனால் 6ஆம் வீடு, இந்த 3ஆம் வீடு தான் ஓகே. 6ஆம் வீடு அந்த அளவுக்கு எப்படி சொல்கிறது, அவருக்கு தேவையான அமைப்புகள் கிடைக்கும், ஜஸ்ட் பாஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். நல்லா கொடுப்பனே, நல்லா கிடைக்குமா, ஒரு நல்லா திருப்திகரமாக கிடைக்குமா, ஒரு செயல்பாட்டில் இறங்க போகிறாரு, ஒரு பலன் நல்லா கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை, கிடைக்கும், அவ்வளோதான், ஜஸ்ட் பாஸ்.
3, 6, 8, 12. எட்டாம் வீட்டில் சூரியன் போகலாமா? எட்டாம் வீட்டில் சூரியன் நட்பு தான். ஆனால் எந்த ஒரு கிரகமும் எட்டாம் வீட்டில் போய் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு மறைமுக விதி. இதில் சூரியனுக்கு மட்டும் என்ன விதி விலக்கு இருக்குது? சரி, ஒரு சிலர் வந்து அதையும் மீறி எட்டாம் வீட்டில் போய் சூரியன் இருந்துருவார், அதனால் குத்தமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேச லக்கணமாக இருக்கிறதுனால பெரிய குத்தம் இல்லை. ஏன்னா அங்கே அவர் நட்பு தான். ஆனால் வந்து என்ன, ரெண்டாம் வீடை வந்து பார்ப்பார். பாவக்கிரகம் வந்து 8ல் போய் ரெண்டாம் வீட்டை பார்க்குறதுனால கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில் சின்ன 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 பிரச்சனைகள் இருக்கும். ஐந்தாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் போகிறதுனால கொஞ்சம் காலதாமதமாக தான் அவருக்கு சுபகாரியங்கள் நடக்கும். அதனால் வந்து எட்டாம் வீட்டில் போகிறது வந்து பாதிக்கு பாதி தான் நல்லது, ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட முடியாது. 12ஆம் வீடு ரொம்ப சூப்பருங்க. எட்டாம் வீடை கூட நம்ம ஒரு இக்கு வச்சு பேசிடலாம், ஆறாம் வீட்டை கூட ஒரு இக்கு வச்சு பேசிடலாம். ஆனால் மேச லக்கணத்துக்கு சூரியன் வந்து மூணாம் வீட்லேயும் 12ஆம் வீட்டில் இருக்கிறது நல்லது தான். அதே மாதிரி பாருங்கள், குருவை எடுத்து பாருங்கள், ஒன்பதாம் வீட்டு அதிபதி மூணாம் வீட்டில் இருந்தால் குத்தம் தான், ஆறாம் வீட்டில் தான் குத்தம் தான். 3, 6, 8, 12 எட்டாம் வீட்டில் இருந்தால் நல்லதா? எட்டாம் வீட்டில் நான் சொல்லிட்டேன், எட்டாம் வீட்டில் போகிறது வந்து ஒரு ரீமார்க் தாங்க. ஆனால் வந்து விருச்சிக ராசி ஒரு வகையில் நட்பு வீடு, அதெல்லாம் என்ன கொஞ்சம் கஷ்டப்பட்டே காலம் கழியும். நானும் தான் வேலை பார்க்குறேன், வேலை பார்க்குறேன், வட்டி கொடுக்குறேன், வட்டி கட்டுறேன், அப்படியே வாழ்க்கை ஓடும். அதனால் வந்து எட்டாம் வீட்டில் போய் இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது தான். இருந்துருச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான இந்த பரிகாரங்கள் வழிபாடுகளை கொஞ்சம் பண்ணுறது ரொம்ப நல்லது. 12ஆம் வீட்டில் குரு இருக்கலாமா? இருக்கலாம், நல்ல அமைப்பு தான். அதே மாதிரி ரிஷப லக்கணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி 3, 6, 8, 12 பார்க்க போனால் சந்திரனுடைய வீட்டில் புதன் இருக்கக்கூடாது, குத்தம்தான். ஆறாம் வீட்டில் புதன் இருக்கலாமா? இருக்கலாம். எட்டாம் வீட்டில் புதன் இருக்கக்கூடாது, குருவோட வீடாகவே இருந்தாலுமே இருக்கக்கூடாது. 12ஆம் வீட்டில் செவ்வாயினோட வீட்டில் இருக்கவே கூடாது. அப்போ ஒரே ஒரு வீடு 3, 6, 8, 12ன்னு சொல்லக்கூடிய அந்த மறைவு ஸ்தானத்தில் ரிஷப லக்கணத்துக்கு புதன் இருக்கலாமா? புதன் ஆறாம் வீட்டில் மட்டும் இருந்துக்கிட்டால் பிரச்சனை இல்லை, மற்ற 3 இடத்துல இருந்தாலுமே பிரச்சனை தான். சனி மூணாம் வீட்டில் இருக்கிறது பிரச்சனை தான். ஏன்னா ரிஷப லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி மூணாம் வீட்டில் பகை பெறுவார். ஆறாம் வீட்டில் தனிச்சு இருக்கிறது குத்தம்தான், உச்சத்தில் இருப்பார், ஒரு வகையில் குத்தம்தான், அதாவது பாதிக்கு பாதின்னு சொல்லணும் அந்த மாதிரி. எட்டாம் வீட்டில் இருக்கிறது நல்லதா? நல்லதுங்க, ரொம்ப நல்லதுங்க. எட்டாம் வீட்டில் இருந்தால் ஒரு வகையில் நல்லது தான். என்ன இதுலேயும் பாதிக்கு பாதின்னு சொல்லலாம், அது ஒரு வகையில் நல்லது தான். ஆனால் ரிஷப லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வீட்டில் சனி போகிறது நல்ல ஒரு அமைப்பு. 12ஆம் வீட்டில் அவர் நீசம் பெறுவார், அது நல்ல நிலை கிடையாது. அவர் பாதிக்கப்படுவது மட்டும் இல்லாமல் அவர் பார்க்கக்கூடிய பாவங்கள் அத்தனையும் பாதிக்கப்படும். இதெல்லாம் வந்து ஜோதிட துணுக்குகள். இப்படி தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு லக்கணத்துக்கும் 5 9ஆம் வீட்டு அதிபதிகள் எங்கெங்கே இருந்தால் நல்லது கெட்டது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஓகே, ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். வணக்கம்.